குழந்தைகளுக்கு படிப்பில் கவனமாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? மாணவர்கள் நன்றாக படிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? இங்க பாருங்க, இந்த படிப்புன்னு இருக்கு இல்லைங்களா, அது எப்போ நல்லா மெமரி ஆகும், அதாவது மெமரி ஞாபக சக்தி எப்படி அதிகமாகும்னு கேட்டா, காலையில படிச்சா நல்லா மெமரி ஆகும், சாயந்தரத்துக்கு மேல நைட்டு படிச்சா மெமரி ஆகாது. அது ஏன்னு தெரிஞ்சுக்கங்க. நம்ம ஒரு புக்கு படிக்கிறோம் இல்லையா, அது படிச்ச விஷயம் மெமரிக்கு போறதுக்கு 8 மணி நேரம் ஆகும். ஒரு முறை ஒரு புக்கு படிக்கிறீங்க, ஒரு பாடம் படிக்கிறீங்கன்னா 8 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் தூங்கணும், அப்பதான் மெமரிக்கு போகும். நைட்டு 10 மணிக்கு படிச்சுட்டு உடனே படுத்தா மெமரி ஆகாதா இல்லைங்களா? ஸோ படிக்கும்போது ரெக்கார்ட் ஆகாதுங்க, அது டைம் எடுத்துக்கும், மெதுவாக ரெக்கார்ட் ஆகும். இது எப்படி நம்புறதுன்னு கேட்டா, சில நேரத்தில் யாராவது ஹாஸ்பிட்டலில் படுத்திருப்பாங்க, திடீர்னு எந்திரிச்சு பார்த்துட்டு நான் யாரு, இங்கேயே வந்திருக்கேன் அப்படிம்பாங்க. நம்ம சொல்லுவோம், நீயும் உன் ஃப்ரெண்டு ரோட்ல வரும்பொழுது பைக்ல அடிபட்டு இங்கே வந்துட்ட. அந்த ஃப்ரெண்டா, அவனை நான் ஏன் பார்த்தேன், இவர் தான் போய் வீட்டில் கூட்டு வந்திருப்பாரு, மறந்துருக்கும். சொல்றாங்க இல்லையா, கடந்த ஒரு நாள் மறந்துருச்சு, கடந்த 8 மணி நேரம் சொல்றாங்களா இல்லையா? எப்பவுமே ஆக்சிடென்ட் ஆனா கடந்த ஒரு 8 மணி நேரத்துக்கு எல்லாம் மறந்து போயிடும் கடைசியா நடந்தது. ஏன்னா அது ரெக்கார்டுக்கே போகல. இங்க பாருங்க, ஏன் காலையில படிக்க சொன்னாங்கன்னா, காலையில படிச்சத நம்ம காலையில 8 மணிக்கு, 6 மணிக்கு, 5 மணிக்கு, 7 மணிக்கு படிச்சா தூங்குறது நைட் 8 மணி தானே, 12 ஹவர்ஸ் கேப் இருக்கு இல்லையா? அப்போ இது மெமரி என்ன பண்ணும், ரீகால் பண்ணி ரீகால் பண்ணி நல்லா ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நீங்களே பாருங்க, காலையில 8 மணிக்கு ஒரு பேப்பர் படிங்க, நீங்க மற்ற ரொட்டீனா வேலையை பார்த்துட்டு இருங்க, திடீர்னு ஞாபகம் வருதா, அதை பத்தி ஆராய்ச்சி பண்றோமா? காலைல படிச்ச ஒரு சின்ன விஷயத்த 2 மணிக்கு ஆராய்ச்சி பண்றோமா? நம்மளே எடுத்து ஒரு 6 மணிக்கு மறுபடியும் ஞாபகம் வருதா, திரும்ப திரும்ப ஞாபகம், ஏன் ரெக்கார்டு ஏறிட்டு இருக்குள்ள, அதை அனலைஸ் பண்ணி யோசிச்சு அது மெமரியா மாறுதா இல்லையா? அதனால இங்க பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் பகலில காலையில படிக்க வைங்க, நைட்டு படிக்க வைக்காதீங்க. இப்பெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, டீ காஃபி எல்லாம் நல்லா பிளாஸ்க்ல வச்சுக்கிட்டு நைட்டு 10 மணிக்கு மேலதான் படிக்கவே ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே படிச்சுட்டு அப்படியே தூங்கிடுறாங்க, எந்திரிச்சு போனா எல்லாம் மறந்து போயிருது. ஸோ நைட்டு தூக்கம் வந்தா தூங்கிருங்க. நைட்டு 9 மணிக்கு தூக்கம் வருதா, நல்லா படுத்து நிம்மதியா தூங்குங்க. 2 மணிக்கு எந்திரிங்க, 3 மணிக்கு எந்திரிங்க, 4 மணிக்கு எந்திரிங்க, அப்போ உட்காந்து படிங்க. 1 மணி நேரம் படிச்சா அதோட பவரே வேற. ஒரு முறை படிச்சா ரெக்கார்ட் ஆயிரும். விடிய கால படிக்கிறது தாங்க அருமையான ரெக்கார்ட்.
இது ஒரு வழி, சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் காலையில படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, நைட்டு படிக்க வேண்டாம். இது ஒரு டெக்னிக். இன்னொரு விஷயம், எப்ப எதை படிச்சாலும் அதை மெமரிக்கு கொண்டு போறதுக்கு கொஞ்சம் சொந்தமா யோசிங்கன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஒரு குழந்தை இருக்கு, ஒரு பேஜ் படிக்குது, ஒரு கேள்விக்கு பதில் படிக்குது. படிச்சு முடிச்சோடனே புத்தகத்தை மூடிட்டு கண்ணை மூடி இப்ப நாம படிச்சோமே இதுல நமக்கு என்ன புரிஞ்சுதுன்னு சொந்தமா கேள்வி கேட்டு அனலைஸ் பண்ணணும். நமக்கு நாமே யோசிக்கணும். அப்ப என்ன ஆகும்? அது சம்பந்தமான விஷயங்கள் மெமரி ஆகுமா? நாமெல்லாம் என்ன பண்றோம், ஒரு பேஜ் படிக்கிறோம், முடிச்ச உடனே அடுத்து படிக்கிறோம், முடிச்ச உடனே அடுத்து படிக்கிறோமா? அப்போ முதல்ல படிச்சது ரெக்கார்ட் ஆகிறக்குள்ள அடுத்து படிச்சுட்டே போறதுனால இது மெமரி ஆக மாட்டேங்குதுங்க. ஒரு முறை ஒரு விஷயத்தை படிச்ச உடனே கண்ணை மூடி, சரி இது நம்ம படிக்கிறோமே, நம்ம வாழ்க்கைக்கு எதுக்கு லாபம், ஏன் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க, அப்படியா கரெக்டு, இது எப்படின்னு நமக்கு நாமே 1000 கேள்வி கேட்கணும். இங்க பாருங்க, யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படியே நம்பினீங்கன்னா அதுக்கு பேரு ரோபோட்டு, அதுக்கு பேரு கம்ப்யூட்டர் சிப்பு, வாந்தி எடுக்கிறதுன்னு பேரு. அப்படியே படிச்சுட்டு போய் படிச்சு முடிச்சுட்டு புரிஞ்சு நம்ம அனலைஸ் பண்ணி எழுதும் பொழுது அது எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்காது. இங்க பாருங்க, நான் வந்து எக்ஸாம் எழுதும் போது இது வரைக்கும் என்னோட வாழ்க்கையில புக்கில் இருக்கிறத அப்படியே எழுதுனதே கிடையாது. நான் சொந்தமா மட்டும்தான் எழுதுவேன். ஒரு விஷயத்தை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு நான் எழுதும் போது என் ஸ்டைல் இருக்கும். நம்ம பொதுவாக எப்படி எழுதுவோம், அங்க அந்த என்ன பேராகிராஃபோ அப்படியே வார்த்தை இருக்கும், அப்படியே அடிச்சடி டப்பா போட்டு அடிக்க வேண்டும். Comma comma full stop full stop, அதுக்கு பேர் மக் அடிக்கிறது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுட்டு நம்ம சொந்தமா யோசிக்கணும். ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க, ஆமாவா அப்படியான்னு யோசிச்சு புரிஞ்சிருச்சுன்னா எத்தனை வருஷமானாலும் நம்ம ஓன்ஸ்ல கதை எழுதலாமா? இதாங்க படிக்கிறது. சோ புரிஞ்சுக்கங்க, குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு விஷயத்தை படிச்சு முடிச்சோன்ன கண்ணை மூடி அது சம்பந்தமாவே ஒரு 5 நிமிஷம் யோசிக்க சொல்லுங்க. புரியுதோ புரியலையோ சும்மா யோசிக்க சொல்லுங்க, அது நல்லபடியாக மெமரி ஆயிரும். அடுத்தது வெண்டைக்காய். வெண்டைக்காய் கொஞ்சம் சாப்பிடும் பொழுது மூளைக்கு தேவையான பாஸ்பரஸ் கிடைக்கும். அது கொஞ்சம் மெமரி கெப்பாசிட்டியை அதிகம் பண்ணும். வல்லாரை கீரை, இந்த கடையில் விற்கிறாங்க இல்லையா மெமரி பிளஸ் டேப்லெட் எல்லாம், உலகத்துல எந்த மூளையில மெமரி பிளஸ் டேப்லெட் யூஸ் பண்ணாலும் அதில் இருக்கிறது வல்லாரக்கீரையோட எசன்ஸ் தான். வல்லாரக்கீரையை கொஞ்சம் கொஞ்சமா டெய்லி சாப்பிட்டு வரும் பொழுது மெமரி கெப்பாசிட்டி அதிகமாகும். அடுத்தது டுவா ஸ்லீப். குழந்தைகளுக்கு படிப்பு இல்லையா, மெமரி இல்லையா, வாரத்துக்கு ஒரு முறை அவங்க தலையில கையை வச்சு 1 மணி நேரம் கையை வச்சு தூங்க வச்சிருங்க. என்னாகும், அவங்க நிம்மதியா தூங்கி எந்திரிக்கும் பொழுது மெமரி கெப்பாசிட்டி அதிகமாயிரும். இப்படி பண்ணலாம்.
இந்த மாதிரி பண்ணும் பொழுது நமக்கு மெமரி கெப்பாசிட்டி அதிகமாகுது. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன், எந்த விஷயம் பிடிச்சிருக்கோ அது மட்டும்தான் மெமரி ஆகும். உலகத்தில் மெமரி கெப்பாசிட்டி, அதாவது ஞாபக சக்தி குறைவுன்னு உலகத்துல வியாதியே கிடையாது. பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? உதாரணத்துக்கு இங்க பாருங்க, இத்தனை பேர் இருக்கோம் இல்லையா? நாளை காலையில ஆக்சுவலா கிளாஸ் கிடையாது. நம்ம எல்லாம் நாளை காலையில 3 பஸ் வர சொல்லியிருக்கிறேன், கண்ணாடி பஸ். நம்ம எல்லாம் இங்கிருந்து என்ன பண்ண போறோம், இங்கிருந்து பொள்ளாச்சி வரைக்கும் போயிட்டு வர போறோம். சரிங்களா? சும்மா டூர் கிடையாது, ஒரு டிராவல். ஓகே, 3 பஸ் வந்துருச்சு. நம்ம எல்லாம் பஸ்ல ஏறியாச்சு. பஸ் பொள்ளாச்சிக்கு போகுது, நல்லா கேட்டுக்குங்க. பொள்ளாச்சிக்கு போகுது, நிக்குது, டீ சாப்பிட்றோம், திரும்பி வந்தாச்சு. வந்த உடனே உங்க எல்லாத்துக்கிட்டையும் தனித்தனியா கேள்வி கேட்பேன். பொள்ளாச்சிக்கு பஸ்ல போயிட்டு வந்தீங்க இல்லையா, போகும் பொழுது வரும் பொழுது எதை பார்த்தீங்கன்னு கேட்பேன். ஒவ்வொருத்தர் கேட்கிறேன். ஒருத்தர் சொல்றாரு, ரோடு ரொம்ப சின்னதா இருக்குது. இவரு டிரைவர், அவர் ரோட்டை தான் பார்த்துட்டு வந்திருக்காரு. இன்னொருத்தர், என்னப்பா இடமெல்லாம் ஒரே பச்சை பசேன்னு இருக்குது, விவசாயமெல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்கு, அவர் விவசாயி. இன்னொருத்தர், பரவாயில்லையே 2 பக்கம் பிரிச்சு போட்டோம்னா நல்லா விற்கலாம் போல் இருக்க, இவரு ரியல் எஸ்டேட்காரர். இன்னொருத்தர், எப்பா போற வழியில ஈச்சனாரி கோயில், அந்த கோயில், இந்த கோயில், 7 கோயிலை பார்த்தேன், ஒரு பக்தி. இன்னொருத்தர், பா 7 உமன்ஸ் காலேஜ், பா ஒருத்தர் கற்பகம் காலேஜ், இவரு யூத்து. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நமக்கு எது வேணுமோ அது மட்டும்தான் மெமரி ஆகும். Note this point. நமக்கு எது பிடிச்சிருக்கோ அது மட்டும்தான் மெமரிக்கு போகும். உலகத்தில் மெமரின்லாம் ஒன்றும் கிடையாது. பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? இப்ப கேட்டு பாருங்க, இங்க இருக்க லேடிஸ் எல்லாம், உங்கள் கணவருடன் முதல் முதலில் சினிமாக்கு போகும் பொழுது அவர் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாரு? டக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ், இந்த மாதிரி கட்டம் கட்டமா பூ பூவா போட்டிருக்கும், காலர்ல லேசா தையல் கிழிஞ்சிருக்கும், ஒரு பட்டன் இருக்காதுன்னு பர்ஃபெக்டா சொல்லுவாங்க. இப்ப கேக்குறேன், முந்தா நேத்து உங்க ஹஸ்பண்ட் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாரு, அது என்ன போட்டுச்சு யாருக்கு தெரியும்? அப்ப புடிச்சது, இப்ப பிடிக்கல. புடிச்சா எல்லாமே ஞாபகத்து இருக்கும். செக் பண்ணி பாருங்க. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, தோனி அப்படிங்கிற படம் பாருங்க, அதுல தெளிவா சொல்லியிருப்பாங்க. ஒரு பையனை போய் படி படின்னு இருப்பாங்க. அவன் சொல்லுவான், எனக்கு படிப்பு வரலம்பா, 17 பேர் சொல்லு தெரியாதும்பா. அவன் கேட்டா கிரிக்கெட்டு எவ்வளோ, ஸ்டெம்புடைய ஹைட் எவ்வளோ, பேட்டுடைய வித் எவ்வளோ, டென்சிட்டி எவ்வளோ, ரெண்டு இருக்கிற எல்லாம் சொல்லுவான். அவனுக்கு அது பிடிச்சிருக்கு. எதுங்க பிடிச்சிருக்கு? புரிஞ்சுக்குங்க, ரொம்ப சிம்பிள். இப்போ இன்னொரு முக்கியமான ரகசியம் சொல்றேன். இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே இருக்கு. நீங்க எந்த ஃப்ரீக்குவன்சிக்கு டியூன் பண்றீங்களோ அது மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும்.
புரிஞ்சுக்குங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல தெரு இருக்கு இல்லையா, அதுல 50 வருஷமா நடந்து போயிட்டு இருப்பீங்க. நாளைக்கெல்லாம் சொல்றேன், சொல்லி பாருங்க, உங்களுக்கு அது மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும். பச்சை கலர் வீடு சொல்லி பாருங்க, போய் பாருங்க, 7 வீடு இருக்கும். இது வரைக்கும் அந்த பச்சை கலர் வீடை பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி நம்ம எதை தேடுகிறோமோ அது மட்டும் தாங்க நமக்கு கிடைக்குது. அப்ப அந்த குழந்தைகள் அது மூடு வேற, நீங்க படிக்க சொல்றது வேற, அது உள்ள போக மாட்டேங்குது, அவ்வளவுதான், சிம்பிள். அப்போ அந்த குழந்தையோட மூடு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி படிப்பு கொடுக்கும் பொழுது அந்த படிப்பு நல்லா போகும். ஸோ கொஞ்சம் அந்த குழந்தையோட சைக்காலஜி பார்த்து மூடு பார்த்து படிக்க வைக்கணும், அவ்வளவுதான். ஸோ உதாரணத்துக்கு பாருங்க, நிறைய பாட்டு இருக்கு இல்லையா? பொதுவாக எல்லாரும் பாட்டு கேட்கறோம் இல்லையா? ஒரே பாட்டு நம்ம எல்லாரும் கேட்போம். கேட்டு முடிச்சுட்டு கேளுங்க, ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற வரிகள் ஞாபகம் இருக்கும். உங்களுக்கு எந்த வரி பிடிச்சிருக்கோ, இந்த சப்ஜெக்ட்ல ஆர்வமா இருக்கீங்களோ அது பிடிக்கும். எனக்கு நான் ஒரு பாட்டு பாடி காமிச்சேன் இல்லையா, தூது வலையில அரைச்சு தொண்டையில அதை நினைச்சு மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. ஏன் அந்த பாட்டு பிடிச்சிருக்குன்னா, தூதுவளை தொண்டை, அதாவது உடம்பு சம்பந்தப்பட்டதெல்லாம் வருது, எனக்கு பிடிச்சது. வேற எந்த வரி அந்த பாட்டுல வேற எந்த வரியும் தெரியாது. இன்னொரு பாட்டு, சூடாக இல்லை என்றால் ரத்தத்தில் வேகம் இல்லைன்னு பாட்டு வரும். சூடு ரத்தம் ஆராய்ச்சி பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கிறேன் நான். வேற பாட்டெல்லாம் சொன்னது மனசுக்கு பிடிச்ச பாட்டு, இது புத்திக்கு பிடிச்ச பாட்டு. ஸோ சிம்பிளா சொல்றேன், மெமரி கெப்பாசிட்டின்னு ஒன்று கிடையாது. பிடிச்சிருந்தா மெமரி, இல்லைன்னா மெமரி இல்லை. அதனால குழந்தைகளுக்கு பகல்ல படிக்க வைங்க, நைட்டு வேண்டாம். வல்லாரக்கீரை வெண்டைக்காய் சாப்பிட சொல்லுங்க.